ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்போ எப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட் வந்து பெரிய லெவலில் வந்து ஒரு ஏற்றம் இறக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கொரோனா டயத்தில் பார்த்தீங்கன்னா லாக்டவுன் வந்துச்சு. ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஷேர்ஸும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து இறங்குச்சு. ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இது இருந்துச்சு இல்லையா, பிஎம் எலெக்ஷன் இருந்துச்சு இல்லையா, பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன். அப்போ அந்த ரிசல்ட்டு டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருந்துச்சு, பெரிய லெவலில் ஏற்றம் இறக்கம் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து எப்போ எப்போல்லாம் வந்து மார்க்கெட்டை வந்து ஒரு பெரிய லெவலில் ஏற்றம் இறக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா economic data, economic data or events. அதாவது இந்த எக்கனாமிக் டேட்டா ஆர் ஈவெண்ட்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போ எப்போல்லாம் வந்து இப்போ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஜிடிபி க்ரோத் வந்து இப்போ டேட்டா வந்து ரிலீஸ் பண்ணுறான்னு வச்சுக்கோமே, அந்த ஜிடிபி க்ரோ டேட்டா வந்து லாஸ்ட் இயரோட இந்த இந்த இயர் வந்து கொஞ்சம் நல்லா பாசிட்டிவாக இருக்குது, கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னா மார்க்கெட் வந்து நல்லா பெரிய உள்ள ஏறம் ஏற்றம் ஏ பெரிய உள்ள ஏறும். இப்போ சப்போஸ் அந்த ஜிடிபி டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரோட கொஞ்சம் லாஸ்ட் இயரோட கொஞ்சம் கம்மியாக இருக்குது, குறைஞ்சிருக்கு அப்படின்னா மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆகும். ஸோ அது அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சில கண்ட்ரி சில அந்த நாட்டில் நடக்கக்கூடிய முக்கியமான ஃபினான்ஷியல் டேட்டா ஏதாவது ரிலீஸ் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய லெவலில் ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தி அடுத்து இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்பிஐ இருக்கு இல்லையா, ஆர்பிஐ பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கட் பண்ணுறாங்க, எப்போ ரேட்டை வந்து கட் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய உள்ள ஏற்றம் இறக்கம் அந்த மாதிரி இருக்கும். எப்போல்லாம் ஐ மீன் அந்த எப்போல்லாம் ஆர்பிஐ மீட்டிங் நடக்குதோ அப்போல்லாம் ஒரு பெரிய உள்ள ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து இந்த வாரம் ஃபெட் மீட்டிங் இருக்குது. ஃபெட் மீட்டிங்கில் வந்து ரேட் கட் வந்து rate cut I mean Fed மீட்டிங்கில் வந்து இங்கே எப்படி நம்ம வந்து ரெப்போ ரேட் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஃபெட் மீட்டிங் சொல்லுவாங்க. அந்த ஃபெடரல் பேங்க் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து கட் பண்ணுறதா அப்படி மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கட் பண்ணுறாங்க அப்படின்னா அமெரிக்கன் மார்க்கெட்டுமே பார்த்தீங்கன்னா பெரிய உள்ள ஏறும், நம்மளுடைய மார்க்கெட்டுமே பார்த்தீங்கன்னா பெரிய உள்ள ஏறும். ஸோ நீங்கள் என்ன நோட் பண்ணிக்கோங்க, செப்டம்பர் பதினேழாம் தேதி ஈவெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அங்கே வந்து ஏதாவது பாசிட்டிவாக ஏதாவது ஒரு டேட்டா வருதுன்னா அது நம்ம நம்மளுடைய கண்ட்ரிக்குமே அது பாசிட்டிவாக தான் இருக்கும். சப்போஸ் அங்கே வந்து ஏதாவது நெகட்டிவாக வருது அப்படின்னா நம்ம கண்ட்ரிக்குமே அது நெகட்டிவாக வந்து நெகட்டிவாக வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இயர்னிங்ஸ். அதாவது இது இயர்னிங்ஸ் இது வந்து என்னன்னா ஒவ்வொரு கம்பெனியுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியோட அந்த கம்பெனியோட கரண்ட்டாக அந்த மூணு மூணு மாதத்துல வந்து அவங்க எவ்வளோ எப்படி சேல்ஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி வந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய ப்ராஃபிட்டில் பண்ணியிருக்காங்களா லாஸில் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி டேட்டா வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த டேட்டா வந்து பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கம்பெனியோட ஷேர்ஸ் வந்து பெரிய அளவில் வந்து ஏற்றம் ஏறும். சப்போஸ் இந்த ஏதாவது நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனியோட ஷேர்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து டவுன் ஆகும். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா குளோபல் மார்க்கெட் இம்பேக்ட். அதாவது இந்த குளோபல் மார்க்கெட் இம்பேக்ட் அப்படின்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இங்கே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா என்எஸ்சி மீன் நிஃப்டி சென்செக்ஸ் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற கண்ட்ரிலையும் பார்த்தீங்கன்னா இதேமாதிரி ஷேர் மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இல்லையா. அந்த மார்க்கெட் வந்து ஏதாவது பாசிட்டிவாக பாசிட்டிவாக போயிட்டு இருக்கு இல்லை நெகட்டிவாக போயிட்டு இருக்கு அப்படின்னா அதோட இம்பேக்ட் பார்த்தீங்கன்னா நமக்குமே வரும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா குளோபல் மார்க்கெட் டேட்டா. இது வந்து யூஎஸ் மார்க்கெட் டேட்டா. யூஎஸ் மா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருக்காங்க, கொஞ்சம் நெகட்டிவாக போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் மார்க்கெட். யூரோப்பியன் மார்க்கெட்டுமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக தான் முடிஞ்சிருக்கு. ஸோ ஏசியன் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிக்சடாக இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் மிக்சடாக இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப நான் ஓகே நம்மளுடைய இதுவும் பார்த்தீங்கன்னா ஓகே மிக்சடாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இதுலேருந்து சின்னதாக ஒரு கால் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரி டே. அதாவது இந்த எக்ஸ்பிரி டேங்கிற பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் கொஞ்சம் பின்னாடி சொல்கிறேன். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் எஃப் ஒன் சொல்லுவாங்க, அதாவது ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் சொல்லுவாங்க. அந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அது வந்து வீக்லி பார்த்தீங்கன்னா மந்த்லி பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பிரி டே இருக்கும். அப்போ எப்போலாம் அது முடியுதோ அப்போலாம் பார்த்தீங்கன்னா பெரிய உள்ள ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். ஸோ இந்த டாபிக் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம நான் அப் இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோஸ் வந்து நான் கொஞ்சம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ then பார்த்தீங்கன்னா break out break down levels. அதாவது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓகே, அதாவது என்னன்னா இப்போ ஒரு ஷேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஷேர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா அப் நல்லா அப் டவுன் இந்த மாதிரி மூவ் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டெக்னிக்கல் அனலிஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ப்ரைஸோட மூவ்மெண்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அது எப்போல்லாம் வந்துன்னா ஓகே இப்போ இந்த இந்த இருக்கு இல்லையா, எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது இதுக்கப்புறம் நம்ம வீடியோஸ் வந்து அதை நம்ம பார்ப்போம். அந்த சப்போர்ட் அந்த ரெசிஸ்டன்ஸ்லாம் போட்டிருக்கல அதை நம்ம என்னென்னு பார்ப்போம். ஜஸ்ட் இப்போதைக்கு ஒரு என்னென்னு மட்டும் தெரிஞ்சுங்க. இப்போ இந்த ப்ரைஸ் வரும் இல்லையா, இப்போ கீழே ஒரு லைன் போட்டிருக்காங்க இல்லையா, இந்த லைனை வந்து இந்த ப்ரைஸு கட் பண்ணி கீழே டவுன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போல்லாம் பார்த்து எப்போ இது டவுன் ஆகி கட் பண்ணி கீழே வருதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் மார்க்கெட்டில் வந்து ஒரு Market வந்து பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா டவுன் ஆகும். ஸோ எப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் வந்து இந்த மேலே இருக்கு இல்லையா லைனு, இந்த மேலே இருக்கிற லைனு வந்து எப்போ வந்து கட் பண்ணி மே கட் பண்ணிட்டு மேலே போகுதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். ஸோ அதான் பார்த்தீங்கன்னா இந்த break out break down levels. So அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டட் நியூஸ். அதாவது இந்த அன்எக்ஸ்பெக்டட் நியூஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓகே இப்போ இந்த பேர் எடுத்துங்களேன், இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இப்போ இப்போ ரீசெண்டாக வந்து சின்னதாக வார் வந்துச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடாக வந்து ஏதோ ரெண்டு கண்ட்ரிக்கு வந்து ஏதாவது வார் வருது, இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஏதாவது ஒரு கோல்டு வார் இருக்குது, அந்த மாதிரி டயத்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு திடீர்னு ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக ஏதாவது கொஞ்சம் பேட் நியூஸு, இந்த மாதிரி ஏதாவது குட் நியூஸு இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பெரிய அளவில் ஏற்றம் இறங்க இருக்கும். எக்ஸாம்பிள் இப்போ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி லெவல்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் வர்றப்போ பார்த்தீங்கன்னா வந்தோடனே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா வேறு டக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து மேலே ஏறுச்சு. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டட் நியூஸ்னாலையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மார்க்கெட் வந்து ஏறும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.